உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் கலந்துரையாடல் முல்லைத்தீவில் இடம்பெற்றது. தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் சிவில் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் இணைந்து பொதுக்குழு உதயம். சுரேஷ் பிரேமச்சந்திரன். விசர் நாய்க்கடிக்கு இலக்கான சிறுமி பரிதாபகரமாக உயிரிழப்பு. வவுனியா பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் கவன ஈர்ப்பு ஊர்வலம். வவுனியாவில் மக்கள் குடிமனைக்குள் நாய்களுக்கான காப்பகம் அமைக்கும் பெண், கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு. நாடளாவிய ரீதியில் இன்றும் முடங்கிய பாடசாலைகள். மறைந்த ஊடகவியலாளர் யோசப் ஐயாவின் மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல். இடைநிறுத்தப்பட்ட முஸ்லிம் மாணவிகளின் பெறுபேறுகள், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அதிருப்தி. தலதா மாளிகைக்கு திடீர் விஜயம், மகாநாயக்கர்களிடம் ஆசி பெற்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. தேசிய இன பிரச்சினை தமிழ் மக்கள் மீது தீர்வை திணிக்க இடமளிக்கும் தேசிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டு. பொது வேட்பாளரை நிறுத்துவது அபிவிருத்தியை பின்னடிக்கும் செயற்பாடு, திலீபன். அம்பாறை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் போராட்டம்.
தொடர்வது விரிவான செய்திகள். உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கான உத்தேச சட்ட வரைவுக்கான ஆலோசனைகளை பெறுவதற்கான கலந்துரையாடல் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது.
உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகம் மற்றும் உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான உத்தேச ஆணையம் இலங்கையில் வடக்கு கிழக்கில் நிலவும் மோதலில் பாதிக்கப்பட்டவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் அநீதிகளை நிவர்த்தி செய்வதற்கு இலங்கையில் ஆணைக்குழு ஒன்றை நிறுவுவதற்கான நடவடிக்கையினை மேற்கொண்டு வருகின்றன. அந்த வகையில் உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பான விளக்கத்தினை வழங்கவும் ஆலோசனையை பெற்றுக் கொள்வதற்கான கலந்துரையாடல்கள் இன்று முல்லைத்தீவு மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்திலும் கரைத்துறைப்பற்று பிரதேச செயலக மண்டபத்திலும் மூன்று அமர்வுகளாக நடைபெற்றன. இலங்கையில் தேசிய நல்லிணக்கம், ஒற்றுமை மற்றும் சமூக நீதியை மேம்படுத்தும் நோக்கில் உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகத்தின் ஏற்பாட்டில் குறித்த கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிற்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடம்பெற்ற மோதல்களின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான உண்மையை கண்டறிய நாடாளுமன்ற சட்டமூலத்தின் மூலம் ஸ்தாபிக்கப்படும் ஒரு சுயாதீனமான நிறுவனமாக உண்மை, ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது. உத்தேச ஆணைக்குழு பாதிக்கப்பட்ட தரப்பினரிடம் முறையாக தகவல்களை திரட்டல், வன்முறைகளின் போது நடந்த விடயங்களை அறிக்கையிடல், கடந்த காலத்தில் நடைபெற்ற சம்பவங்கள் தொடர்பாக விசாரணை நடாத்தி எதிர்காலத்தில் அவ்வாறான சம்பவங்கள் நடைபெறாதிருக்க பரிந்துரை வழங்குதல் மற்றும் மோதலுக்கு பிந்தைய இலங்கையில் தேசிய நல்லிணக்கத்தை கட்டியெழுப்பும் ஒரு பாரபட்சமற்ற அமைப்பாக பயன்படுத்துவது இதன் நோக்கமாகும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிற்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடம்பெற்ற மோதல்களின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான உண்மையை கண்டறிய நாடாளுமன்ற சட்டமூலத்தின் மூலம் ஸ்தாபிக்கப்படும் ஒரு சுயாதீனமான நிறுவனமாக உண்மை ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது.
மூன்று மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த இடைப்பட்ட காலத்திலே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடம்பெற்ற மோதலின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான உண்மையை கண்டறிதலும் அதை அது தொடர்பான விடயங்களை கையாள்வதற்காக இந்த ஆணைக்குழு ஒன்றை உருவாக்கக்கூடிய உத்தேச சட்டம் மூலம் உருவாக்கப்பட்டது.
මේ ඉලක්කයක් වෙන්නේ එක්දාස් නවසිය අසූ තුන සිට දෙදහස් නවය දක්වා යුද්ධයෙන් අවසන් යුද්ධය අවසන් වුණ ඒ කාලය අතරදී යුද්ධයට මුහුණ දුන් මිනිසුන්ගේ හානි පූර්ණ, ඒ වගේම ඒගොල්ලෝ තියෙන බලකාණිය සමග ඒ ඒ වගේ පිළිබඳව තමයි මේ සාකච්ඡාවේදී කතා කරන්නේ.
முக்கியமாக அந்த யுத்த காலத்தில் இடம்பெற்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது என்பது ஒரு நோக்கம்.
මේකෙන් බලාපොරොත්තුවක් වෙන්නේ යුද්ධ කාලයේ සිදු හානියක් ඒ වගේම ක්‍රියාවක් ඉදිරියේ අනාගතයේදී ඒකේ සිදු නොවන විදිය තමයි ඒකෙන් බලාපොරොත්තුවක්.
அதேபோல் அந்த யுத்தம் அந்த காலத்திலே பாதிக்கப்பட்டவர்களுடைய அவர்களுடைய பிரச்சனைகளை அடையாளம் கண்டு அதுக்கு தீர்வு வழங்க வேண்டும் என்பது இரண்டாவது நோக்கம்.
ඒ වගේම මේ යුද්ධය නිසා මේ ආබාධ තත්ත්වය හරි මේ හානියක් හරි සිදු වූ කට්ටියට නැවතත් මේ වගේ සිද්ධ සිදුවීමක නොවන විදියට කරන එක තමයි මේකේ ඉලක්කයක් වෙන්නේ.
அந்த வகையில் இன்றைய கலந்துரையாடல் உங்களுடைய கருத்துக்களை, அந்த வரைவு இருக்கின்றது, அந்த சட்ட வரைவு, அதை முழுமையான ஒரு வரைவாக மாற்றுவதற்கு உங்களிடமிருந்து கருத்துக்களை கேட்கணும் என்ற நோக்கத்திலே இங்கே கொழும்பிலிருந்து இந்த அதிகாரிகள் வருகின்றனர்.
අද දවසේ මේ කොළඹ ඉඳන් මේ නිලධාරි මණ්ඩලයක් ඇවිල්ලා ඉන්නේ ඔබතුමන්ලාගේ මේ සහයෝගය සහ ඔයාලගේ අයිඩියා අරගෙන මේක හදන්න තමයි ඇවිල්ලා ඉන්නේ.
அந்த வகையிலுடைய இந்த வரைவு தொடர்பாகவும் அவர்களுடைய இந்த நோக்கங்கள் தொடர்பாகவும் இந்த உண்மை மற்றும் தேசிய நலத்துக்கான உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் டாக்டர் அசங்க குண குணவன்ச அவர்கள் இப்போது இந்த விடயங்கள் தொடர்பாக உங்களுக்கு தெளிவுபடுத்துவார்.
මේ පිළිබඳව.
தமிழ் பொது வேட்பாளர் விவகாரத்தில் இம்மாதம் இருபத்தொன்பதாம் திகதி அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் சிவில் சமூகத்துக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்று பொதுக்குழு ஒன்று உருவாக்கப்பட்டு தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு செல்லப்படும் என ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் இன்று யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி சிவில் அமைப்புகளுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் இடையில் ஒரு கலந்துரையாடல் நடைபெற இருக்கின்றது. அதில் இரு தரப்பையும் இணைத்து ஒரு பொதுக்குழு ஒன்று அமைக்கப்படுவது படுவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றது. ஆகவே நான் நம்புகின்றேன் அது ஒரு சரியான திசையை நோக்கி விஷயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆகவே இந்த மாதம் முடிவதற்கு முன்பாக நான் நம்புகின்றேன் ஒரு ஒரு பொதுக்குழு நிறுவப்படும். அந்த பொதுக்குழு தேவையான ஏனைய நடவடிக்கைகளை, ஒரு வேட்பாளரை தெரிவு செய்வது உட்பட, பிரச்சாரங்களை முன்னெடுத்துச் செல்வது உட்பட அந்த விஷயங்கள் அதனை தொடர்ந்து நடைபெறும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே விடயங்களை பொறுத்தவரையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, திரு விக்னேஸ்வரன் அவர்கள் தலைமையிலான கட்சி, இன்னும் இருக்கக்கூடிய சிறிய சிறிய குழுக்கள் அல்லது கட்சிகள், பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகள், முக்கியமாக தொழிற்சங்கங்கள், பொது நிறுவனங்கள், பொது அமைப்புகள் போன்ற பலரும் அதற்கு ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள். ஆகவே அந்த விடயங்கள் ஒரு சரியான தடத்தில் போய்கொண்டிருப்பதாக நான் நம்புகின்றேன்.
பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அந்த தமிழ் பொது வேட்பாளர்ன்றது ஒரு கேலிக்கூத்தான விஷயம் என்றும், அந்த பொது வேட்பாளரை எதிர்க்க வேண்டும், தான் அதை எதிர்ப்பேன்னு சொல்லி ஒரு கருத்தை அண்மையில் நடந்த ஒரு கூட்டம் ஒன்றில் சொல்லியிருக்கார். இது தொடர்பில் உங்களுடைய கருத்து?
எனக்கு அவர் பாராளுமன்ற ஒரு பொது வேட்பாளரை எதிர்ப்பேன் என்று அவர் கூறுகிறதுக்கான காரணங்களை அவர் சரியான முறையில் பட்டியலிடவில்லை. எதிர்ப்பேன் அது வந்து அது வந்து ஒரு பிழையான விடயம் என்று கூறுகிறார். ஏன் பிழையான விடயம் என்பதை முதலாவது அவர் தெளிவுபடுத்த வேண்டும். என்னென்ன காரணங்களுக்காக இது பிழையான விடயம்? ஒரு தரப்பில் சொல்லப்படும் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள், இது தோற்று போய்விடும், ஆகவே தோற்று போனதுக்கு நாங்கள் காரணமல்ல என்பதை தெளிவுபடுத்த நான் மக்கள் மத்தியில் போய் பிரச்சாரம் செய்ய போகிறேன் என்ற விதத்தில் அவர் சொல்கின்றார். முதலாவதாக கடந்த காலத்தில் தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கில் நீங்கள் கடந்த காலத்து வாக்களிப்பை எடுத்து பார்த்தீர்களானால் எங்களுக்கு எதிராக யுத்தம் புரிந்த தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். அதற்கு பிற்பாடு ஸ்ரீபால என்ன மைத்திரிபால சிறிசேனாவுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். அதற்கு பிற்பாடு சஜித் பிரேமதாசாக்கு வாக்களித்திருக்கிறோம். நீங்கள் வாக்களித்த வடக்கு கிழக்கு இலங்கை படத்தை எடுத்து போட்டீங்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த வடக்கு கிழக்கு எல்லாம் இவர்களுக்கு வாக்களித்திருக்கிறது. எப்படி வாக்களித்தார்கள்? தமிழ் தேசிய கூட்டமைப்பு கேட்டுக்கொண்டதற்கிணங்க வாக்களித்தார்கள். இவ்வாறு எங்களுக்கு எதிராக யுத்தம் புரிந்தவர்களுக்கெல்லாம் நாங்கள் வாக்களித்திருக்கிறோம் என்று சொல்கின்ற பொழுது நான் கேட்கின்றேன், தமிழ் மக்களின் உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஜனாதிபதி தேர்தல் என்ற களத்தை நாங்கள் பாவிப்பதற்காக ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்துகிற பொழுது தமிழ் மக்கள் ஏன் அதற்காக வாக்களிக்க மாட்டார்கள், நாங்கள் தோற்றுப்போவோம் என்று சொல்வதனுடைய பொருள் என்ன? ஏன் வாக்களி சிங்கள தரப்புகளுக்கு வாக்களிக்கக்கூடிய எங்களது மக்கள், நான் கேட்கின்றேன் வந்து ஒரு பொது வேட்பாளருக்காக ஏன் அந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை நாங்கள் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் நிச்சயமாக பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பார்கள். ஆகவே வாக்களிக்க மாட்டார்கள் என்று சொல்வது வாக்களிக்க கூடாது என்று சொல்வதுதான் அவர் அவருக்கு அந்த தேவையாக இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில் திரு சுமந்திரன் அவர்களுக்கு வேறு நிகழ்ச்சி நிரல்கள் இருக்கிறது. அவர் வாக்களிக்க மாட்டார்கள் என்று சொல்வதனுடைய முக்கிய நோக்கம் தனது நிகழ்ச்சி நிரல் இதனால் பாதிக்கப்பட்டுவிடும், ஆகவே அதற்கு முன்பாக என்றால் மக்க தான் விரும்பியவாறு இல்லாமல் போனால் அவரது நிகழ்ச்சி நிரல் பாதிக்கப்படலாம். அவர் சில சமயம் சஜித் பிரேமதாசாக்கோ அல்லது அனுரகுமார திசனா யாருக்காவது வாக்களித்திருக்க வாக்கு வாக்கு கொடுத்திருக்கலாம் பல்வேறுபட்ட. ஆகவே அவரை பொறுத்தவரையில் ஆறாவது ஒரு சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். ஆனால் கடந்த காலங்களில் நாங்கள் அப்படி வாக்களித்தோம். ஆனால் நாங்கள் ஏமாற்றப்பட்டோம். நாங்கள் எந்த விடயங்களையும் அவர்கள் செய்யவில்லை. ஆகவே பொது வேட்பாளர் என்று சொன்ன ஒரு தேவை இருக்கிறது. சுமந்திரனுக்கு அது புரியாது என்பதல்ல, சுமந்திரனுக்கு அது தெரியும். ஆனாலும் வந்து அவர் சொல்லுகிறார் என்ன, இது ஒரு விஷமத்தருவான பரீட்சை, இது ஒரு கோமாளித்தனம். ஆக நீங்கள் அவர் நான் அவர் பேசிய பேச்சை நான் ஊடகங்களில் பார்த்திருக்கிறேன், சமூக வலைத்தளங்கள் அவ்வளவு ஆக்ரோஷமாக ஒரு மிக மோசமான வார்த்தைகள், இது ஒரு கோமாளித்தனமானது, விஷம பரீட்சை விஷப்பரீட்சை என்று சொல்வதெல்லாம் நிச்சயமாக அது சரியான ஒரு பாஷை அல்ல என்று சொல்லி சொன்னால், இதனை இப்பொழுது பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகள், சிவில் சமூகங்கள் கூடி பேசி சரியா பிழையா என்பதை ஆராய்ந்து அதன் முடிவில் தான் நாங்கள் ஒரு முடிவுக்கு வருகிறோம். ஆனால் இவர் தனித்து நின்று கொண்டு இதனை ஒரு கோமாளி கூத்து என்று சொல்வதற்கு ஒரு அடிப்படை காரணங்களில் ஒரே ஒரு விடயம் மாத்திரம்தான் நான் மீண்டும் சொல்வேன். அவருக்கென்று தனித்துவமான நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது. இந்த முயற்சி என்பது அவரது நிகழ்ச்சி நிரலை குழப்பிவிடும். ஆகவே அவர் அதனை எதிர்க்கின்றார். இது அவர் வந்து ஒரு ஒரு தமிழ் மக்களினுடைய ஒரு தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பது என்பதிலும் விட அவரது நிகழ்ச்சி நிரலுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுப்பதன் காரணமாகத்தான் அவர் இவ்வாறான ஒரு நிலையில் இருக்கிறார். ஆகவே முதல் அவர் யோசிக்க வேணும், தமிழ் மக்களினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் யோக்கியவானா, தான் அதை செய்யக்கூடியவரா? செய்யக்கூடியவராக இருந்தால் அவர் நிச்சயமாக இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்க மாட்டார். இவர் எங்களுக்கு சொல்லட்டும் என்று சொன்னால், கடந்த பத்து வருஷமாக மஹிந்த ராஜபக்சவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறோம். அதில் நானும் இருந்திருக்கிறேன். இவர் மைத்திரிபால சிறிசேனாவுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறார்கள். அவர் சஜித்தினுடைய நண்பனாக இருந்திருக்கிறார். குறைந்தபட்சம் நாங்கள் பார்க்கலாம், சஜித் பிரேமதாச அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது குருந்தூர் மலை பிரச்சனை வந்தது, வடுக்கனாரி மலை பிரச்சனை வந்தது, திருகோணமலையில் கன்னியா வெந்நீரூற்று பிரச்சனை வந்தது. இவை எல்லாமே பாரிய பல பிரச்சனைகள். நான் சஜித் பிரேமதாசா என்னை யாழ்ப்பாணத்தில் சந்தித்த பொழுது நான் கேட்டேன், நீங்கள் எப்பொழுதாவது இதற்காக பாராளுமன்றத்தில் வாய் திறந்திருக்கிறீர்களா? ஒரு வசனம் பேசியிருக்கிறீர்களா? இது உங்களுக்கு தெரியவில்லையா? நீங்கள் எதிர்க்கட்சி தலைவர் சிங்கள மக்களுக்கு மாத்திரமா ஒட்டுமொத்தமான நாட்டுக்குமான எதிர்க்கட்சி தலைவரா? அவரால் அதற்கான எந்த பதிலையும் சொல்ல முடியவில்லை. ஆகவே நாங்கள் யார் ஓகே, என்னென்று சொல்லி சொல்ல சுமந்திரன் சொல்லட்டுக்கும், யாருக்கு வாக்களிக்க வேணும்? சஜித்துக்கா அப்படின்றா என்ன காரணத்துக்காக? அல்லது ரணிலுக்கா அப்படின்ற அது என்ன காரணத்துக்காக? அல்லது அனுரகுமார திசநாயக்கா என்று அவர்கள் தான் போய் வழக்கு போட்டு வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தை செய்தவர்கள். யாருக்கு வாக்களிக்க சொல்கிறார்கள்? இவர்கள் வருவதன் மூலம் என்னத்தை சாதிப்பார்கள்? அவைய தேர்தல் விஞ்ஞாபனம் வரட்டும், பார்க்கலாம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் என்னவும் வரலாம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வருவதெல்லாம் நிறைவேற்றியதாக எந்த இந்த நாட்டில் என்ன வரலாறு இருக்கிறது? ஆகவே என்னை பொறுத்தவரையில் சுமந்திரனுக்கு தனிப்பட்ட முறையில், தமிழரசு கட்சிக்கு என்று கூட இல்லை, சுமந்திரனுக்கு தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது. அதை ஒரு தமிழரசு கட்சியினுடைய நிகழ்ச்சி நிரலாக மாற்ற விரும்புகிறார். பாவங்கள், தமிழரசு கட்சிக்குள் எல்லாரும் வாய்மூடி மௌனிகளாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு துப்பாக்கி துப்பாக்கியமான நிலையும் இருக்கிறது. அதனை அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றார். ஆனால் எல்லோரும் அப்படி என்று நான் சொல்ல மாட்டேன். நிச்சயமாக அவருக்கு எதிராகவும் இந்த தமிழ் தேசியத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய தமிழரசு கட்சிக்காரர் அனைவரும் நிச்சயமாக அதற்கு எதிராக செயற்படுவார்கள் என்பது மாத்திரமல்ல, அது தமிழரசு கட்சியுடன் நிற்கக்கூடிய மக்களாக இருக்கலாம், அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடன் நிற்கக்கூடிய மக்களாக இருக்கலாம். இவர்கள் எல்லோருமே தமிழ் தேசியத்தின் மேல் பற்றுள்ள பொதுமக்கள். ஆகவே நான் சொல்கின்றேன், இவர்கள் என்னதான் தலகுத்து காரணமாக நின்றாலும் கூட அவர்கள் ஓர் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பார்கள் என்பதை சுமந்திரன் புரிந்து கொள்வார்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட குமாரசுவாமிபுரம் பகுதியில் விசநாய் கடிக்கு இலக்கான சிறுமி வலிப்பு ஏற்பட்டதன் காரணமாக உயிரிழந்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட குமாரசாமிபுரம் பகுதியில் கடந்த பத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நாய்க்கடிக்கு இலக்கான சிறுமியொருவர் உரிய சிகிச்சை பெறாத நிலையில் கடந்த இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்றைய தினம் வலிப்பு ஏற்பட்டதன் காரணமாக தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். தொடர்ந்து அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். தியாகராஜன் சாருஜா என்ற நான்கு வயதுடைய குமாரசாமிபுரம் பகுதியை சேர்ந்த சிறுமி இவ்வாறு பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். அந்த பகுதியில் பல பேர் குறித்த நாய்க்கடிக்கு இலக்கான நிலையில் அவர்களுக்கு மேலதிக சிகிச்சைகள் வழங்குவதற்காக நான்கு பேர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சிறுமியின் பராமரிப்பில் தொடர்பு வைத்திருந்த பதினோரு பேருக்கும் சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் சுகாதார வைத்தியரின் ஆலோசனைகளுக்கு அமைவாக அவர்களுக்கு முற்பாதுகாப்பு தடுப்பூசி ஏற்றப்பட்டுள்ளது. அத்துடன் அப்பகுதியில் கட்டாக்காளி நாய்கள் அதிகரித்து காணப்படுவதை அவதானிக்க முடிந்ததுடன் அவைகளுக்கும் தடுப்பூசி போடப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இறந்த சிறுமியின் தாயார் வீட்டு வறுமை காரணமாக வெளியூர் சென்ற நிலையில் சிறுமியின் இறப்பு செய்தி கேட்டு இன்று நாடு திரும்பியுள்ளார். உயிரிழந்த சிறுமியின் சடலம் பிரேத பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை விசர் நாய்க்கடி தொடர்பாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையும் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ஜமுனானந்தா இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
போதனா வைத்தியசாலையில் விலங்கின் விஷ நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை ஒன்று இன்று மரணமடைந்துள்ளது. குறிப்பாக விலங்கின் விஷ நோய் ஏற்படுவது பற்றிய விழிப்புணர்வு எமது மக்களுக்கு தேவை. குறிப்பாக ரேபீஸ் என்று சொல்லுவோம். இது ஒரு ரேப்டோ வைரஸினால் ஏற்படுகின்ற நோய். குறிப்பாக அது நாய், பூனை என்பன கடிக்கும் பொழுது அது காயத்தின் மூலம் அந்த கிருமி தொற்றுகின்றது. இது த இவ்வாறு தொற்று கடிக்கும் பொழுது அவர்கள் வந்து வைத்திய சிகிச்சைக்கு போக வேண்டும். முதலாவதாக இவ்வாறு விலங்குகளால் தீண்டப்படும் பொழுது அந்த காயத்தை வந்து ஐந்து நிமிடங்கள் நீரினால் கழுவுதல் வேண்டும். சவக்காரமிட்டும் கழுவலாம். வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். வைத்தியர்களிடம் அந்த நாய் அல்லது பூனையின் விவரம் தொடர்பாக கூற வேண்டும். குறிப்பாக தடுப்பு மருந்து போடப்பட்ட நாய்கள் கடிக்கும் பொழுது, தடுப்பு மருந்து முறையாக ரெண்டு வருடங்கள் போடப்பட்டு உள்ள நாய்கள் கடிக்கும் பொழுது அதில் ரேபீஸ் கிருமிகள் இருக்காது. ஆனால் தடுப்பு மருந்து ஒழுங்காக போடப்படாத நாய்கள், தெரு நாய்கள் கடிக்கும் பொழுது அவதானமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக குட்டி நாய்கள் கடிக்கும் பொழுது, விராண்டும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக சிறுவர்கள் வந்து இவ்வாறான நாய் கடிக்கும் பொழுது அதனை பெற்றோர்களுக்கு சொல்வதில்லை. இதனால் அவர்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடியதாக உள்ளது. எனவே பெற்றோர்கள் இது தொடர்பாக விழிப்பாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நாய் பூனை கடித்தால் அல்லது பூனை விராண்டினால் வைத்தியசாலைக்கு வந்து தடுப்பு மருந்துகள் ஏற்றப்பட வேண்டும். போஸ்ட் எக்ஸ்போசர் தெரப்பி என்று சொல்லுகின்ற தடுப்பு மருந்துகள் குறிப்பாக உடனடியாகவும், அடுத்தது மூன்றாம் நாள், ஏழாம் நாள், இருபத்தோராம் நாள் அப்படியும் கொடுக்கப்படுகின்றது. மூன்று நாலு ஏழு அண்டு.
வவுனியா பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்கள் இன்று கவன ஈர்ப்பு ஊர்வலத்தில் ஈடுபட்டனர்.
இலங்கை பூராகவும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஐம்பத்தி ஏழாவது நாளாகவும் தமது பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதோடு சத்தியாகிரக போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் நேற்றைய தினம் கொழும்பில் பாடசாலை ஆசிரியர் அதிபர்களது போராட்ட தளத்தில் அவர்கள் மீது தண்ணீர் தாரை பிரயோகம் மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதை கண்டித்தும் தமது நியாயமான கோரிக்கையாக காணப்படுகின்ற சம்பள உயர்வை உடனடியாக தர வேண்டும் என கூறியும் இந்த ஊர்வலத்தினை ஏற்பாடு செய்திருந்தனர். வவுனியா பூங்கா வீதியில் உள்ள வவுனியா பல்கலைக்கழக வழிவாரி கற்கைகள் பீட கட்டட தொகுதியிலிருந்து ஆரம்பித்த ஊர்வலமானது நகர் வழியாக பழைய பேருந்து நிலையத்தை சென்றடைந்து நிறைவடைந்திருந்தது.
வவுனியா மகாரம்பைக்குளம் பகுதியில் மக்கள் குடிமனைக்குள் நாய்களுக்கான காப்பகம் ஒன்றினை பெண்ணொருவர் அமைத்து வரும் நிலையில் கிராம மக்கள் அதற்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர்.
குறித்த காப்பகத்திற்கு முன்னால் இன்றைய தினம் காலை திரண்ட கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயற்சித்தனர். எனினும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் பொதுமக்களுடன் கலந்துரையாடி முறைப்பாட்டினை பதிவு செய்திருந்தனர். நோர்வே நாட்டிலிருந்து வந்துள்ள பெண்ணொருவர் வவுனியா மகாரம்பைக்குளம் பகுதியில் மக்கள் குடிமனைகளின் மத்தியில் உள்ள வெற்று காணியொன்றில் நாய்களுக்கான காப்பகம் ஒன்றினை அமைத்து வருவதுடன் தற்போது கட்டாக்காலியாக வீதிகளில் திரிந்த நாற்பத்தி இரண்டு நாய்களை அந்த காப்பகத்தில் தங்க வைத்துள்ளார். இதனை அடுத்து குறித்த காப்பகத்தினால் அப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் குடிமனைக்குள் நாய்கள் காப்பகத்தை அமைக்க யார் அனுமதி கொடுத்தது எனவும் தெரிவித்து அக்காப்பகத்தை மக்கள் இல்லாத பகுதியில் அமைக்குமாறு கோரி அக்கிராம மக்கள் காப்பகம் முன் ஒன்று கூடினார்கள். அந்த பகுதிக்கு வருகை தந்த வவுனியா போலீசார் மற்றும் மகாரம்பைக்குளம் போலீசார் பொதுமக்களுடன் கலந்துரையாடியதுடன் காப்பகத்தையும் பார்வையிட்டனர். அத்துடன் காப்பக உரிமையாளரிடம் காப்பகம் அமைப்பதற்கான அனுமதிகளை கேட்டிருந்தனர். எனினும் காப்பக உரிமையாளர் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை மற்றும் சுகாதார பிரிவினர் கால்நடை வைத்தியர் ஆகியோரின் அனுமதியை பெறவில்லை என்பது இதன்போது தெரிய வந்தது. இதனை அடுத்து புதிதாக நாய்களை கொண்டு வருவதை நிறுத்துமாறு அறிவுறுத்திய போலீசார் முறையான அனுமதியை பெற்ற பின்னர் நடாத்துமாறு உரிமையாளருக்கு தெரிவித்தனர். பொதுமக்கள் நாய் காப்பகத்திற்கு எதிராக போலீசில் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்ததுடன் வவுனியா பிரதேச செயலகம், வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் என்பவற்றிற்கு முறைப்பாடு செய்து கடிதம் வழங்கியுள்ளனர்.
ஒரு குடும்பம் ரெண்டு நாய் வளர்த்து அதை ஆப்ரேஷன் பண்ணி குட்டி போட்டு அதை வீசாத அளவுக்கு இவங்க பார்த்தாங்கன்னா நான் நோர்வேல வந்து இப்படி செலவழிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நாங்கள் நல்ல நகையை போட்டு நல்ல பட்டு சாரி கட்டிட்டு நான் இருக்கலாம். நீங்களே நாயை செய்யறீங்க. நீங்க ஆப்ரேஷன் பண்ணி உங்களோட வீட்டு நாய்க்கு நீங்க சாப்பாடு கொடுத்தா நானே கஷ்டப்படணும்.
அந்த வீட்டுல எங்கட வீட்டுல வயசு போன ஆட்கள் இருக்காங்க. ஒரு இன்ஃபெக்ஷன் இன்ஃபெக்ஷன் என்ன செய்வீங்க? காத்த கட்டுப்படுத்துவீங்களா?
நாயால நோய் வராம நான்
அதெல்லாம் நாலு இடத்துல ஏற்கனவே வழக்கு தான் இதுக்கு முதல்ல இந்த
இங்க வந்திருக்கு. இல்ல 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 நாலு இடத்துல ஒண்ணு வழக்கு இல்ல. கேளுங்க கதைய.
நான் சொல்றேன் உங்களுக்கு, ஒரு இடத்துல வளர்த்து அங்க இருந்து ஊர் சனத்தால இத வந்து இது மணக்குதுன்னு சொல்லி வெளியே வந்து இத அங்க அனுப்பி விட்டுருக்காங்க. நான் எல்லாம் திருப்பி இங்க வந்து போடுறாங்க.
இப்ப நாய் கூடு கட்டுற நேரம் தான் வராங்க.
நாங்க இதே ஊர்ல தான் இருக்கோம்.
ஊடகவியலாளரும் மொழிபெயர்ப்பாளருமான ஜோசப் ஐயா என அழைக்கப்படும் வின்சென்ட் புளோரன்ஸ் ஜோசப் அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்றது.
அமையத்தின் தலைவர் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் வின்சென்ட் புளோரன்ஸ் திருவுப்படத்திற்கு அவரது துணைவியார் மலர் மாலை அணிவித்தார். தொடர்ந்து ஈகை சுடரை குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் கோமகன் ஏற்றி வைத்தார். நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் யோசப் ஐயாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள்.
இலங்கையில் வீதி விபத்துகளின் போது மோட்டார் சைக்கிள் விபத்துகளாலேயே அதிகளவானோர் உயிரிழப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வீதி விபத்துகளினால் நாளாந்தம் சுமார் ஏழு பேர் உயிரிழப்பதாக போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக ஹப்புகொட தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கையில் வருடாந்தம் விபத்துகளில் பன்னிரண்டாயிரம் பேர் இறக்கின்றார்கள். அவர்களில் நான்கில் ஒரு பகுதியினர் வீதி விபத்துகளினால் மரணிக்கின்றார்கள். இலங்கையில் நாளொன்றுக்கு சுமார் ஏழு அல்லது எட்டு பேர் விபத்துகளில் இறக்கின்றார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் மோட்டார் சைக்கிள்கள் செலுத்துபவர்கள் மற்றும் பின்னால் பயணிப்பவர்கள். இலங்கையின் இளைஞர் சமூகம் பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு வயதிற்கு இடைப்பட்ட இளம் வயதில் இதுபோன்ற விபத்துகளால் வாழ்க்கையை இழந்து வருகின்றார்கள். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்து முன்னூற்று பத்து பேர் உயிரிழந்துள்ளார்கள் என்று தெரிவித்தார். வீதி விபத்துகள் அதிகரிப்பதற்கு குடிபோதையில் வாகனம் செலுத்துவதே பிரதான காரணம் என பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக ஹப்புகொட சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் பரீட்சை எழுதும் போது அவர்களின் ஆடை காதுகளை மறைத்திருந்ததாக கூறப்படும் காரணத்தினால் முஸ்லிம் மாணவிகளின் பரீட்சை பெறுபேறுகளை அரசாங்க அதிகாரிகள் தடுத்து வைத்துள்ளமை குறித்து சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அதிருப்தி வெளியிட்டுள்ளது.
இந்த தீர்மானமானது மாணவர்களின் மத சுதந்திரத்திற்கான உரிமையை மீறுவதாகவும் இலங்கையில் முஸ்லிம்களால் பரவலாக நோக்கப்படும் பாகுபாட்டை மேலும் வலுப்படுத்துவதாக உள்ளது என்றும் கண்காணிப்பகம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்ற பரீட்சையின் போது திருகோணமலையை சேர்ந்த இந்த மாணவிகள் காதுகள் தெரியும்படி இருக்க வேண்டும் என்ற விதிமுறைக்கு இணங்க தமது தலையை மறைக்க தளர்வான மற்றும் வெளிப்படையான வெள்ளை ஆடையை பயன்படுத்தினர். இதனை ஏற்று மேற்பார்வையாளர்களும் பரீட்சையை தொடர அனுமதித்தனர். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே முப்பத்தி ஒன்று அன்று ஏனைய மாணவர்கள் தங்கள் பரீட்சை பெறுபேறுகளை பெற்றபோது குறித்த மாணவிகளின் பெறுபேறுகள் மாத்திரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக இப்போது அவர்களுக்கு பல்கலைக்கழக கல்விக்கான வாய்ப்பு மறுக்கப்படும் அபாயம் உள்ளதாக கண்காணிப்பகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் பரீட்சைகளின் நேர்மையை அதிகாரிகள் உறுதிப்படுத்துவது அவசியமானாலும் மதம் அல்லது பாலினத்தின் அடிப்படையில் மாணவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்திய துணை பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இந்த செயற்பாடு சமூகங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை விரும்புவதாக இலங்கை அரசாங்கம் கூறுவதை பொய்யாக்கும் என்றும் மீனாட்சி கங்குலி குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்று தலதாவை வழிபட்டுள்ளார் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது.
அதன் பின்னர் ஜனாதிபதி மல்வத்து பிரிவின் பெருந்தலைவர் வணக்கத்திற்குரிய திப்பட்டுவே ஸ்ரீ சுமங்கல மகாநாயக்க தேரர், அஸ்கிரிய தரப்பு மகாநாயக்கர் வரகாகொட ஸ்ரீ ஞானரதன நாயக்க தேரர் ஆகியோரின் ஆசிகளை பெற்றுக் கொண்டனர். இதேவேளை நாட்டின் பொருளாதார மற்றும் நிதி முன்னேற்றம் தொடர்பில் முற்போக்கான கலந்துரையாடலில் ஈடுபட்ட ஜனாதிபதி கண்டி நகர திட்டத்தை ஆளுநர்களிடம் கையளித்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் மக்களின் கருத்துக்களை அறிய வேண்டியது அவசியம் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய இனப்பிரச்சினைக்கு தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் தீர்வு காணப்படும். அவ்வாறு தீர்வு காணும் வரை மாகாண சபை முறைமை தொடரும் எனவும் தெரிவித்தார். புதிய அரசமைப்பின் ஊடாகவே இனப்பிரச்சினைக்கு தீர்வை காண முடியும். ஒரு கட்சியால் இதனை செய்ய முடியாது. அனைத்து கட்சிகளின் ஆதரவும் அவசியம் என சுட்டிக்காட்டினார். இதுதான் தீர்வு என தமிழ் பேசும் மக்களுக்கு அதனை திணிக்க முடியாது. எனவே இது தொடர்பில் மக்களுடனும் கலந்துரையாட வேண்டும். தீர்வு காணும் கால எல்லை எவ்வாறு அமையும் என்பது மக்கள் நமக்கு வழங்கும் ஆணையிலேயே தங்கியுள்ளது. பொது தேர்தலில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் கிடைத்தால் நல்லது. அதற்கான சாத்தியம் தற்போது நிலவுகின்றது. அதேபோல அடுத்த தேர்தலில் சம்பிரதாய கட்சிகளுக்கு உரிய இடம் கிடைக்காது. நாடாளுமன்ற வியூகம் கூட மாறலாம். எனவே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் கிட்டாவிட்டால் கூட பொருத்தமான தரப்புகளின் ஆதரவை பெறலாம் எனவும் தெரிவித்தார்.
பொது வேட்பாளரை நிறுத்துவது மக்களையும் அவர்களுக்கான அபிவிருத்திகளையும் பின்னடிக்கும் ஒரு செயற்பாடு என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான திலீபன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நாம் பேரம் பேசும் சக்தியாக மாற வேண்டும் எனில் யார் ஜனாதிபதியாக வரப்போகின்றாரோ அல்லது அந்த போட்டியில் யார் முன்னிலையில் உள்ளாரோ அவருடன் தான் பேரம் பேச முடியும். சம்பந்தமில்லாதவருக்கு ஆதரவு அளிப்பது நமக்கு இழப்புதான். அது ஆரோக்கியமானது அல்ல. ரணில் விக்ரமசிங்கே, சஜித், அனுர ஆகியோர் தான் இந்த போட்டியில் உள்ளனர். அவர்களுடன் பேசி அல்லது அதில் வெல்லக்கூடியவருடன் பேசித்தான் நாம் எமக்கானவற்றை பெற வேண்டும். அதை விடுத்து பொது வேட்பாளர் என்பது தேவையற்ற விடயம். பொது வேட்பாளர் என ஒருவரை நிறுத்துவது எமது மக்களையும் அவர்களது அபிவிருத்தியையும் மேலும் பின்னுக்கு கொண்டு செல்லும் செயற்பாடு எனவும் திலீபன் குறிப்பிட்டுள்ளார்.
நாடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் தலைமையிலான அரசாங்கம் கவிழ்க்கப்பட வேண்டும் என மக்கள் போராட்ட இயக்கம் தெரிவித்துள்ளது.
கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அந்த அமைப்பின் பிரதிநிதி வசந்த முதலிகே இதனை தெரிவித்தார். இந்த நாடு சுபீட்சமாக வேண்டுமெனில் ரணில் தலைமையிலான அரசாங்கத்தை விரட்டி அடிக்க வேண்டும் என்று கூறி வருகின்றோம். இன்று நாட்டில் இருபத்தி ஆறு சதவீத குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் அவதிப்படுகின்றனர். மேலும் முப்பது சதவீதமான ஏழைகள் இந்த நாட்டில் உள்ளார்கள். முப்பத்தி ஆறு சதவீதம் பேர் வேலையில்லாமல் உள்ளார்கள். நாட்டின் வளங்கள் விற்கப்பட்டு நாடு அழிக்கப்படுகின்றது. இப்போது நூறு மில்லியன் டாலர் கடன் வாங்கப்பட்டுள்ளது. ரணில் கடன் வாங்கி கோப்பையை வென்றுள்ளார். எனவே நீங்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் எனவும் அவர் கேள்வி எழுப்பினார்.
அம்பாறை மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினால் இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
குறித்த போராட்டமானது இன்றைய தினம் தம்பிலுவில் மத்திய சந்தையில் இடம்பெற்றுள்ளது. இந்த போராட்டம் அம்பாறை மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி தம்பிராசா செல்வராணியின் தலைமையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் போராட்டங்களானது கடைசி மூன்று நாட்களும் நாட்டில் உள்ள எட்டு மாவட்டங்களில் இடம்பெறவுள்ளதுடன் இன்றைய தினம் அம்பாறை மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் என் பிள்ளைகள் எங்கே மற்றும் குழந்தைகளை தேடி நீதி கேட்டு எங்கள் உயிர்கள் மாய்கின்றது, ஓஎம்பி டிஆர்சி வேண்டாம், உயிருடன் பிடித்துச் செல்லப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்று காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் கண்ணீர் மல்க கோரி நின்றனர்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.